Dinamadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா Yaathisai திரைப்படத்தோடைய டீகோட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த டீகோடை குறித்து நிறைய யூடியூப் சேனலில் வந்து பேசிட்டாங்க. இப்போ அதை தாண்டி இந்த திரைப்படத்தில் வந்து சில தவறான விடயங்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து பாண்டியர்களை வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க, பாண்டியர்களை வந்து தவறாக வந்து காட்டுறாங்க அப்படின்னு வந்து வள்ளல் மீடியா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் வந்து பாரிசாலன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்போது அதில் அவர் எடுத்து வைக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ படக்குழுவினர் சொல்வது சரியா இல்லை பாரிசாலன் அவர்கள் வந்து சொல்வது சரியா அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அவர் சொல்லும் பொழுது முதல் குற்றச்சாட்டு வந்து அவர் வைக்கிறது வந்து என்னன்னா, இப்போ அந்த படத்தில் செங்கோல்னு ஒன்று காட்டுறாங்க. அந்த அது வந்து செங்கோல் வந்து கிடையாது, அது வந்து சாட்டை. இப்போ சாட்டை அப்படிங்கிற நம்ம பார்த்தோம்னா இப்போ அதோடைய அடிப்படையை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ சாட்டை வந்து இப்போ கைப்பிடியிலேருந்து மெலிதாக இப்போ அது கயிறு போன்று தானே வந்து அது சுற்றி இருக்கணும். ஆனால் அந்த கல்வெட்டில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த கைப்பிடியில இருந்து நீளமாக அதே கணத்தில் இப்போ சுற்றி கொஞ்சம் சிறிய அளவில் வந்து மெலிதாக வந்து இருக்கே தவிர அது வந்து கயிறு போன்ற ஒரு அமைப்பில் வந்து நம்மளுக்கு தெரியாது. அது மொத்தமாக நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒரு செங்கோலில் கயிறில் வந்து சுற்றி இருப்பாங்க. கயிறில் சுற்றி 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 ஒரு பிடிமானத்துக்கு வந்து வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஆக மொத்தத்தில் அது வந்து ஒரு மூங்கில் கம்பால் வந்து செய்யப்பட்ட ஒரு செங்கோல் தானே தவிர அது வந்து சாட்டை அல்ல. இப்போது இது குறித்து படக்குழுவினர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பாருங்கள்.
எங்களுக்கு கிடைச்ச ஆய்வாளர்களை வச்சு அவங்க சொல்கிற பெரும்பான்மையாக எங்களுக்கு நாங்கள் நிறைய ரிசர்ச் ஒர்க்ஸு ரிசர்ச்சர்ஸை போயிட்டு மீட் பண்ணோம், கேட்டோம். எல்லாருமே வந்து அதை தான் சொல்கிறாங்க, அது செங்கோல் தாங்கிற மாதிரி எங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க.
ம்
மேபி அவர் சைடில் எனக்கு தெரில எப்படின்ட்டு அவர் சொல்கிறது. ஆனால் எங்கள் சைடில் நாங்கள் ரிசர்ச் ரிசர்ச்சர்ஸை நாங்கள் மீட் பண்ணி நாங்கள் கேட்டப்ப எல்லாருமே அது செங்கோல் தான், செங்கோல் அப்படி தான் இருந்திருக்கு, ரெண்டு மீன்களுக்கு நடுவில் ஒரு வட்டமான சுருள் போடுற ஒரு வடிவம் வந்து செங்கோல் தாங்கிற மாதிரி.
ஆமாம், அது ரோமும் சரி எகிப்துலையும் சரி அந்த மாதிரியான வடிவத்தை வந்து பயன்படுத்தி தான் வந்து இருக்காங்க.
அதனால எங்ககிட்ட கிடை அதான் நான் சொல்கிறது தான், எங்ககிட்ட கிடைச்ச ரிசர்ச்சர்ஸோட டாக்குமெண்டேஷன்ஸ் வச்சு தான் நாங்கள் வந்து நாங்கள் ஃபிலிம் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அது கரெக்டாக தான் நாங்கள் எங்கள் சைடில் கிடைச்ச விஷயத்தை வச்சு நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம், நாங்கள் நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம்.
உங்களுடைய தரவுகளின் அடிப்படையில் அது வந்து சரிதான் அப்படின்னு வந்து சொல்கிறேன்.
ஆக்சுவலாக அது நாங்கள் ரிசர்ச்சர்ஸ் கிடையாது, ரிசர்ச் பண்ணவங்க வேறவங்க, அவங்களோட தரவுகளை வச்சு நாங்கள் தொகுத்து வளர்ந்துருக்கோம், ஒரு விஷயத்தை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
ம் இப்போ படக்குழுவினர் வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்க. இப்போ அதுக்கு அடுத்து ஆய்வாளர் தெய்வநாயகம் ஐயா அவர் வந்து தமிழர்களுடைய சேர சோழ பாண்டியர்களுடைய வரலாறை வந்து மிகவும் அழகாக வந்து ஆய்வு செய்து கள ஆய்வுகள் வந்து செய்து அற்புதமாக வந்து நிறைய ஆய்வுகளை வந்து வெளியிட்டிருக்காரு இல்லையா. அவருடைய ஆய்வின்படி அவர் அது செங்கோலா இல்லை என்ன அப்படிங்கிறது சொல்கிறாரு அப்படின்றத பாருங்க.
நிறைய கல்வெட்டுகள்லயும் இல்ல நிறைய செப்பேடுகள்ல வந்து பாண்டியர்களுடைய ரெண்டு மீன் சின்னங்களுக்கு இடையில வந்து ஒரு செங்கோல் மாதிரி காட்டுறாங்களா? அது செங்கோலா இல்ல அது வந்து சாட்டைங்களா ஐயா? அது
அது செங்கோல் தான்.
ம் ஏன்னா நிறைய பேர் வந்து செங்கோல்ன்றது வந்து வளைவா இருக்காது, ஆனா அது செங்கோலே இல்லைன்னு அப்படி சிலர் வந்து சொல்றாங்களே, அதுக்காக தான்.
இல்லை இல்லை, செங்கோல் வந்து முனையில் வள வளைஞ்சி இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் ரோமாபுரி சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசர்கள் அத்துணை பேர் கையிலையும் பாருங்க, அந்த முகப்பு பகுதி வந்து வளைந்து இருக்கும்.
ம் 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 ம்.
செங்கோல் என்பது வந்து அப்படியே செம்மையா நேர்கோட்டில் அப்படியே வளைவு நெளிவு இல்லாமல் இருக்கிறதுன்னு இவங்க சொல்லுவாங்க சில பேர்.
ம். ம், ம், ம்.
அல்ல, சாட்டை என்பது அது வேறு.
ம்.
இது வந்து அந்த கழியே வந்து சுருள் வடிவத்துல அந்த தலைப்பகுதி இருக்கணும், அதுதான் அது.
இ- இப்போ பொதுவா அது வந்து பாண்டியர்களுடைய செங்கோல் குறிக்குதா, இல்ல பொதுவா அனைத்து தமிழர்களுடைய அஹ், அரசர்களுக்கும் அந்த செங்கோலுடைய வடிவம் வந்து குறிக்குதுங்களா ஐயா?
தமிழ் அரசர்கள் அத்துணை பேருக்குமே செங்கோல் தான். அந்த வளைவு கோல் இல்லாதவர்கள் வந்து ஒரு சாதாரண கோல் வந்து கையில வச்சிருந்தாங்க.
ம். ம்.
செங்கோல் என்பது அவர்கள் கையில ஒரு சின்ன அறிகுறி சின்னம், அவர்தான் வந்து ஆட்சியாளர் அப்படிங்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு வளைவு யாருக்கிட்டையும் இல்லாத முனை மட்டும் வளைந்திருக்கக்கூடிய, அநேகமாக அது பெரம்புல இருக்கலாம். சில நேரங்களில் அதை பர்பஸ்ஃபுல்லா வளர்த்தாக்க மூங்கில் அந்த மாதிரி வளைஞ்சு வரும்.
ம். ஆமாங்க, ஆமாங்க. இப்ப அந்த சுருள்ல பார்த்தா கூட அந்த சுருள் வந்து உடைய முனை வந்து அந்த கம்புக்கு ஈவனா தான் இருக்கு. அதோடைய வளைவும் வந்து ரொம்ப ஷ- ஷார்ப்பாவும் இல்ல. அப்படி ஆ ஆ ஆ ம் ம் ம்.
அதேதான் நீங்க அதை நான் தான் சொல்றேன், அந்த கழியே அந்த கழியே முனையில் சுருண்டு இருக்கும்
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ம் சொல்லுங்க.
என்பது வந்து சாட்டை இருவேறு பொருட்கள், செங்கோல் என்பது ஒரே பொருள் முனையில் சுருண்டிருக்கும்.
ம். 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 ஒரு வித்தியாசப்படுத்துறதுக்காக மத்த சிறு அரசர்களை விட இப்ப பெரிய அரசர்கள் வந்து ஒரு வித்தியாசம் காட்டுறதுக்காக அப்படி இருக்கு.
அவ்வளவு அவ்வளவு. ஆஹ் அது ஸ்பெஷலா ஏதோ வந்து ஆயிரத்துல ஒரு செடி தான் அந்த மாதிரி வளைஞ்சி அது ஈல்ட் ஆயிருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி கையில வச்சுக்குவோம்.
ம். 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 ஆமாங்க. ஆ புரியுது, புரியுது, புரியுதுங்க.
அப்ப ரேர் எது பொருளோ அரிதினும் அரிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை ஒரு அரச சின்னமாக்கி காட்டக்கூடிய ஒரு நிலை உலகம் பூரா இருந்திருக்கு.
ம். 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 ம்.
அதுதான் நம்முடைய அரசர்களும் அந்த மாதிரி செய்திருப்பாங்க.
ஆ புரியுது, புரியுது, புரியுதுங்கய்யா.
இருக்கிற கிடைக்கிற சான்றுகளின் அடிப்படையில இந்த கருத்தை நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
வேற நானாக எதையும் யோசி யோசிச்சோ அல்லது ஊகம் செய்தோ சொல்லலை.
இப்போ ஆய்வாளர் தெய்வநாயகம் ஐயா அவர்கள் வந்து சொல்கிறது நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கு அதுக்கடுத்து பாரிசாலன் அவர்கள் வந்து சொல்கிற குற்றச்சாட்டு வந்து என்னன்னா, பாண்டியர்கள் வந்து மூக்கு குத்துனது மாதிரி வந்து காட்டுறாங்களே, இது வந்து சரியா? இது வந்து அதாவது இஸ்லாமியர்களுடைய படையெடுப்புக்கு பிறகு தான் வந்து இந்த மூக்கு குத்துற வழக்கம் வந்து வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து தமிழர்களிடத்துல வந்து மூக்கு குத்துற பழக்கம் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆய்வாளர் தெய்வநாயகம் ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது ஒரு அக்குபஞ்சர் சைட் மாதிரி தான். இப்போ நம்ம காதுலேயோ மூக்குலேயோ வந்து குத்துறது வந்து இப்போ காதில் வந்து இரு பக்கமும் வந்து குத்துறதும், இப்போ மூக்கில் இங்கே ஒரு நுனியில் வந்து நம்ம குத்துறதும், அது உயிர் நரம்புல வந்து பாதுகாக்கிற மாதிரியான ஒரு அக்குபஞ்சர் சைட்டில் தான் வந்து நம்ம குத்துறதா வந்து ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு வ வழிமுறை வந்து இருக்குது. நம்ம பழங்குடியின மக்களாக இருக்கும் பொழுதிலிருந்தே நம்ம வந்து செய்த ஒவ்வொன்றுமே வந்து அறிவியல் காரணங்கள் வந்து இருக்கு. மூக்கு குத்துற வழக்கம், காது குத்துற வழக்கம்ன்றது வந்து தமிழர்களிடத்துல வந்து இருந்திருக்கு. இப்போ இது குறித்து தேவநாயகம் ஐயா வந்து விரிவாக என்ன சொல்றாரு அப்படிங்கிறத வந்து கேளுங்க.
இப்போ திரைப்படத்துல வந்து பார்க்கும் பொழுது பாண்டியரை வந்து காட்டும் பொழுது பாண்டி பாண்டிய அரசனா வந்து கோச்சடையானை காட்டுறாங்க. அவர் வந்து மூக்கு வந்து குத்தி இருப்பது போல் காட்டுறாங்க. நமக்கு அந்த வழக்கம் இருந்ததாங்கய்யா?
ஆ நமக்கு அது ரொம்ப அது பேரே என்னன்னாக்கா மூக்கன்னு பேரு,
ம்.
மூக்கையா தேவர்னு சொல்றாங்கல்ல.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அந்த மூக்கு குத்திட்டாக்கா மூக்கையன்.
ம், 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 ம்.
அதை எதுக்காக குத்துறாங்கன்னாக்கா, இந்த போர் பண்றது காதுல மூக்குல பண்றது என்ன அப்படின்னாக்கா, அந்த குறிப்பிட்ட நரம்பு ஸ்தானம் அங்க வருது.
ம்.
அப்ப வந்து அந்த உயிருக்கு ஆபத்து இல்லை,
ம், ம், ம்.
அந்த உயிர் காற்று என்பது காக்கப்படுகிறது, பிராணவாயு.
ம்.
அதுக்காக தான் வந்து காதுல குத்துவாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த பிராண வாயு தான் நமக்கு அறிவு.
ம், ம், ம்.
அந்த அறிவை வளர்க்கணும் அப்படின்னாக்கா அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு மட்டும் இல்லை, காதுலையும் வந்து அந்த கர்ணம் என்கின்ற அந்த லோப் இருக்கு இல்லையா, காதுல தொங்குது இல்லை சதை,
ம். ஆ ஆம் ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அது அதை ஓட்டை போட்டு அதில் தோடு போட்டுருவாங்க.
ம், ம், ம்.
இப்போ இதுக்கு அடுத்து பாரிசாலன் அவர்கள் வந்து எடுத்து வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து என்னன்னா, இப்போ கூன் பாண்டியன் காலகட்டத்தில் சோழர்களுடைய வம்சத்துல இருந்து ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்ததாக வந்து சொல்றாரு இல்லையா, மங்கையரசி என்பவர்கள் வந்து, அது உண்மைதான். ஆனால் ரணதீரன் கோச்சடையான் காலகட்டத்துக்கு பிறகு சோழர்கள் வந்து நட்புறவா இருந்தாங்களா இல்லை பகைவர்களா இருந்தாங்களா அப்படிங்கிறதே வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் வந்து இருக்கு. ஏன்னா இப்போ கோச்சடையான் ரணதீரன் காலகட்டத்தில் பல்லவர்களுடைய ஆட்சி வந்து வடக்கே வந்து மிகவும் வந்து கோலோங்கி இருக்கு. இப்போ பல்லவர்களிடத்தினுடைய சிற்றரசர்களாக வந்து சோழர்கள் வந்து இருக்காங்க. இப்போது பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் மிகப்பெரிய வந்து போர்கள் வந்து நடந்திருக்கு. அவர்கள் வந்து மிகப்பெரிய எதிரிகளாக வந்து இருந்திருக்காங்க. இது வந்து எதிரிகளும் வந்து சொல்ல முடியாது. ஒரு தமிழ் மன்னர்களுக்கும் இன்னொரு தமிழ் மன்னர்களுக்கும் போர் அப்படின்றது வர்றது வந்து என்னன்னா ஒரு போட்டி முறையில தான் வந்து இருக்கு. அதாவது இப்போ கப்பம் கட்டுவது இது மாதிரியான ஒரு ஆட்சி முறையில தான் வந்து இருந்திருக்கு, அந்த போர்கள் இருந்திருக்கே தவிர ஒரு எதிரிகளாக வந்து இருந்தது கிடையாது. இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது ரணதீரன் காலகட்டத்தில் சோழர்களை வந்து வெற்றி கொண்டதாகவும் இப்போ சேரர்களை வந்து வெற்றி பெற்றதாக வந்து வேள்விக்குடி செப்பேடுகள் வந்து சொல்லுது. இப்போ திரைப்படத்தில் சோழர்களுடைய அரண்மனையை வந்து பாண்டியர்கள் வந்து தனதாக்கி கொண்டதா வந்து திரைப்படத்தில் வந்து காட்டுறாங்களே, அது முற்றிலுமா வந்து உண்மைதாங்க. ரணதீரன் காலகட்டத்தில் சோழர்களை வந்து அவர் வெற்றி கொண்டு அவர்களை வந்து கப்பம் கட்ட வச்சிருக்காங்க. அவருடைய காலகட்டத்தில் வந்து சோழர்கள் சிற்றரசர்களாக தான் வந்து இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர்கள் வந்து காட்டில் வந்து பதுங்கி இருப்பதாக தான் வந்து வரலாறுகள் வந்து கூறுது. அதன் அடிப்படையில் படக்குழுவினர் வந்து சோழர்கள் வந்து பாண்டியர்களை வந்து சண்டை போடுவது மாதிரியான காட்சிகள் வந்து முன்னோட்டங்களில் வந்து இல்லை. ஆனால் இப்போ அந்த திரைப்படத்தில் வந்து காட்டுறது என்னன்னா, இப்போ இளைஞர்கள் வந்து பாண்டியர்கள் மீது வந்து போர் செய்து அவர்கள் வந்து ஆட்சி செய்தார்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கதை தான் வந்து நம்மளுக்கு முன்னோட்டங்கள் வந்து நம்ம பார்க்கும் பொழுது வந்து நம்மளுக்கு தெரியுது. அதை தாண்டி பாரிசாலன் அவர்கள் வந்து சொல்றது என்னன்னா, இப்போ போர்க்களத்தில் வந்து சண்டையிடும் பொழுது அவங்க ஏன் வந்து கவசம் அணியல, அவங்க ஏன் வந்து ஜடாமுடியை வந்து பின்னாம வந்து சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் வந்து இருக்கிறாரு. இப்போ கேள்வி கேட்பதுன்றது வந்து அனைவருக்குமே வந்து ஒரு சுதந்திரம் வந்து இருக்கு. இப்போ யார் வேணாலும் வந்து கேள்வி கேட்கலாம் அவங்களுடைய மனசுல தோன்றதை. ஆனால் அது வந்து எதன் அடிப்படையில் வந்து கேட்குறோம், ஒரு சரியான ஒரு பொதுவான கண்ணோட்டத்துல இருந்து நம்ம அந்த கேள்விகளை வந்து கேட்கணும். இப்போ காட்டுத்தனமாக போர் செய்கிற ஒரு போர்க்களத்தில் நம்ம என்னதான் வந்து முடியை வந்து பின்னி கிண்ணி நம்ம வந்து வச்சிருந்தாலுமே அது கலையாமல் அது அப்படியேவா கட்டின மாதிரியே வந்து இருக்கும். இது மாதிரி ஒரு பொதுவான ஒரு கண்ணோட்டத்திலேயாவது நம்ம யோசிச்சு இந்த மாதிரியான கேள்விகளை வந்து கேட்கணும். இது குறித்து நம்ம வந்து படக்குழுவினர்கிட்ட வந்து இந்த கேள்வி வந்து கேட்டோம், அவங்க என்ன சொல்றாங்கன்றதை வந்து பாருங்க.
அது கொஞ்சம் ரொம்ப சில்லியாக தான் இருந்தது. இப்போ நீங்கள் சண்டை போடுறீங்க, முடி கட்டின முடி கட்டின மாதிரியே இருக்குமா?
ம் ம் ம்
சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் என்ன சண்டை நீங்கள் சண்டை போடுறதுன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ம்
உடல் ஓடுறீங்க, அடிக்கிறீங்க, குதிக்கிறீங்க, பரண்டு ஏந்திருக்கிறீங்க, இதெல்லாம் நடக்கும்போது முடி அப்படியே கட்டின மாதிரியே இருக்கும்.
ம் ம்
அது ஒன்று இருக்குது இல்லை. சண்டை போடும்போது அது யூஸ்வலுங்க, அது ஜென்ரல் ஒரு விஷயம். இப்போ ஈவன் வந்து யூஎஃப்சி ஃபைட் பா ஏதாவது யூஎஃப்சி யூஎஃப்சி ஃபைட்டு இல்லாட்டி ஏதாவது நார்மலாக ஒரு இந்த இந்த மாதிரி ஃபைட்டில் கூட நீங்கள் பாருங்களேன், சண்டை போடும்போது அப்படியேவா இருக்கிறாங்க, உடல் வேர்க்கும், அந்த மேக்கப் இது கலையும், முடி கலையும், இந்த மாதிரி விஷயம் அது யூஸ்வலுங்க.
ம் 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 ம்
அது கேள்வி வந்து அது எனக்கு வந்து தெரியல.
அதை தாண்டி இன்னொரு கேள்வி வந்து பாரிசாலன் அவர்கள் வந்து கேட்குறாரு. அதாவது போர் செய்யும் பொழுது அவர்கள் வந்து கவசம் எதுவும் இடாமல் ஒரு ஓப்பன் பேர் பாடியாக தான் வந்து சண்டை போடுறாங்களா அப்படின்றது வந்து கேட்குறாங்க. இது வந்து படத்தோடைய முன்னோட்டத்தை வச்சு மட்டுமே வந்து நம்ம இந்த மாதிரியான கேள்வி கேட்பதுன்றது வந்து கொஞ்சம் தவறான ஒரு விடயமாக தான் இருக்கும். இது ஒன்றுமே நம்ம படத்தை முழுமையாக வந்து பார்த்தா தான் வந்து நமக்கான அதுக்கான விடயம் வந்து நம்மளுக்கு கிடைக்குமே தவிர ஒரு முன்னோட்டத்தை வச்சு, அதாவது ட்ரெய்லரை வச்சு மட்டும் நம்ம ஒரு படத்தை வந்து நம்ம முடிவு செய்ய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஒரு கொரில்லா தாக்குதலாக இருக்கலாம், ஒரு சடன் போராக வந்து இருக்கலாம். இப்போ திடீர்னு நம்ம இருக்கும்போது நம்மளை எதிர்த்து ஒருத்தர் வந்து சண்டையிடுறாங்க அப்படிங்கிறது போது நம்ம உடனே அந்த கவசத்தை அணிஞ்சு தலையில வந்து பாதுகாப்பு கவசத்தை வந்து போட்டுக்கிட்டு அது மாதிரியான உடனே வந்து நம்ம சண்டையிட முடியாது. நம்ம அதுக்கான காரணம் என்னன்றது வந்து படத்தை முழுமையாக நம்ம பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியுமே தவிர வெறும் நம்ம முன்னோட்டத்தை வச்சு மட்டும் நம்ம அந்த மாதிரியான கதை சொல்வதுன்றது வந்து மிகவும் தவறு தான். அதை தாண்டி பாரிசாலன் அவர்கள் வந்து வரலாற்றை பற்றி மிகவும் வந்து பிழையான கருத்துக்கள் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு அவர் சொன்ன ஒரு விடயம் என்னன்னா, ராஜராஜ சோழன் அவர்களுடைய தாயார் வந்து கடப்பா பகுதியிலிருந்து வந்தாங்க. அதாவது வானவன் மாதேவி அவர்கள் கடப்பா பகுதி, அதாவது இன்றைய ஆந்திராவின் பகுதியில இருந்து தான் வந்து வந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு தகவலும் வந்து சொல்லியிருந்தாரு. அது மிகவும் வந்து ப பிழையான ஒரு தகவலுங்க. அவங்களுடைய தாயார் வந்து கடப்பா பகுதியில இருந்தெல்லாம் எதுவும் வரலைங்க. அவங்களோட பெயர்லேயே இருக்கு வானவன் மாதேவி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க வந்து சேர தேசத்தை சேர்ந்த மலைமகள் அப்படிங்கிறது தான் வந்து திருக்கோவிலூர் கல்வெட்டுகளில் வந்து சில ஆதாரங்களை வந்து குறிப்பிடுறாங்க. அவங்க யாரு, அவங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற கல்வெட்டு ஆதாரங்கள் வந்து திருக்கோயிலூர் கல்வெட்டுல வந்து இருக்கு. இது குறித்து தெய்வநாயகம் ஐயா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படிங்கிறத வந்து பாருங்க.
இப்போ வந்து ராஜராஜனுடைய தாயார் வந்து ஆந்திரால இருக்க கடப்பா பகுதியில இருந்து வந்ததா வந்து சிலர் சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
அது அது எப்படி வர முடியும்?
ம்.
திருமுடி காரி காரி வம்சத்துல வந்து கடைசியில அவளுடைய அந்த இறுதி எங்க நடக்குது?
ம். ம்.
திருக்கோயிலூர் கல்வெட்டுல தான் வருது.
ஆமாங்கய்யா.
சுந்தர சோழன் இறந்த உடனேயே முழங்கெறி தலைமகனை பிரியா தையல் முலைமக பிரிந்து
ம். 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 ம்.
முழங்கு முழங்கு எரி நடுவுனுள் தீப்பாய்கின்றாள் அப்படின்னு திருக்கோயிலூர் கல்வெட்டு சொல்லுது.
ம். ம்.
அப்போ வந்து அவ திருமா மலையமான் திருமுடிக்காரி வம்சாவளியில வந்த சேர நாட்டு ஆரிஜினை கொண்டு இருக்கக்கூடிய வானவன் மாதேவி.
ம்.
வானவன் அப்படின்னாலே சேரமான் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இதுல எங்க வந்து கடப்பா வருது?
<laughs>
ரேநாட்டு சோழர்கள் எங்க வந்தாங்க?
ஆ, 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 ஆ.
ஆஹ் கரிகால் சோழனுடைய வம்சாவளின்னு ரேநாட்டு சோழர்கள் தங்களை சொல்லிக்கிறாங்க.
ம்.
அது உள்ளுக்குள்ளார இதை எவனோ பூந்து குட்டை குட்டையை குழப்புறான்.
அதாவது ஆ, ஆ. <laughs> அதான் அவங்க வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க ம தாயார் வந்து கடப்பா பகுதியிலேருந்து வந்தனால ராஜராஜ சோழன் வந்து தெலுங்கர்னு நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து கேக்குறாங்க.
அவனே முதல்ல அவன் சொல்றவன் தெ தெலுங்கனா இருப்பான், இல்லாட்டி அவன் மலையாளியா இருப்பான்.
<laughs> ம், ம். ஆ, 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 ஆ.
அது ஏன் நம்ம அதை காதுல வாங்கிட்டா? அது அவர்களுடைய கருத்து சுதந்திரம்.
ம். ம், ம், ம். நம்ம அது சான்றுகளின் அடிப்படையை வைத்து நம்ம அதுக்கு சொல்லணும்.
உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு?
ம்.
வானவன் மாதேவி திருக்கோயிலூர்ல மட்டும்தான் கல்வெட்டு இருக்கு.
ம். ம், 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 ம்.
திருக்கோயிலூர் கல்வெட்டு அவன் பேரே வானவன்.
ம்.
வானவன்னாக்கா சேரமான் அப்படின்னு அர்த்தம்
ம், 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 ம்.
இல்லையா? சேரர்கள் தானே.
ஆமாங்கய்யா.
ஆஹ் அதோட விட்டுறணும், அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
இப்போ வரலாறு சார்ந்து இப்போ ஒரு விடயம் வந்து நம்ம பேச போகிறோம்னா குறைஞ்சபட்சம் அதோடைய அடிப்படை புரிதல் வந்து நமக்கு இருக்கணும். அப்போ அடிப்படை புரிதலவே வந்து நம்மக்கிட்ட வந்து இல்லாமல் நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவங்க வந்து அவங்க தாயார் வந்து தெலுங்கர், இப்போ அவங்க ஏன் அதை செய்யலை இதை செய்யலை, இப்போ செங்கோல் வந்து ஏன் இருக்குது, செங்கோல்ன்றது வந்து நேராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றுன்றது வந்து மிகவும் தவறான ஒன்று தான். அதை தாண்டி இப்போது நமக்கு நம்ம இப்போ நம்ம ஒரு வரலாறு ரீதியாக வந்து நம்ம பேசுகிறோன்னா அப்போ அந்த வரலாற்றை ஆய்வு செய்கிற ஒரு முனைவர்களாக இரு யார் இருக்காங்க, ஒரு ஸ்காலர்ஸ் யார் இருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு சில சஜஷன்ஸ் வந்து நம்ம கேட்கணும், அவங்ககிட்ட சில கேள்விகள் வந்து கேட்கணும். அதை தாண்டி இல்லைன்னா கள ஆய்வுகள் வந்து செய்யணும். இப்போ அந்த இடத்துல போயிட்டு நம்ம பார்க்கணும், கல்வெட்டுகளை வந்து நம்ம படித்து பார்க்கணும், அந்த கல்வெட்டுகள் வந்து என்ன சொல்லுது, அது மாதிரியான அடிப்படையில் வைத்து தான் வந்து நம்ம நிறைய தரவுகள் கொண்டு நம்ம வரலாறை நம்ம பேசணுமே தவிர அதை தாண்டி தவறாக நம்ம வாய்க்கு வர்றதோ இல்லை இஷ்டத்துக்கு நமக்கு தோன்றதோ அடிப்படையே வந்து நம்மளுக்கு தெரியாமல் இது மாதிரியான வரலாறை வந்து பிழையாக வந்து மக்களுக்கு வந்து நம்ம சொல்லி ஏமாற்றம் வந்து செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம்.